வணக்கம் பிஹைண்ட் the secrets YouTube நேயர்களே. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது புராணங்களுக்கு பின்னாலும் நமது கலாச்சாரத்துக்கு பின்னாலும் இன்னும் இருக்கும் ரகசியங்களும் நமக்கு தவறாக சொல்லிக் கொடுக்கப்பட்ட விஷயங்களை பற்றி நாம் இப்போ வந்து ரிவீல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ போன வாரம் நம்ம புராணங்களில் இரண்டு கதாபாத்திரங்களை பற்றி பார்த்தோம். இன்னைக்கு ஒரு மதத்தின் மேல் எப்படிப்பட்ட தாக்குதல் நடக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் பொதுவாக தான் பேச போகிறேன். இந்த டைம் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மதங்களை பற்றி பேசுகிறேன். நாளைக்கு வந்து நாளைக்கு இந்த சென்ஸ் ஃபியூச்சரில் இன்னும் பல மதங்களை பற்றியும் தவறாக சொல்லி கற்றுக்கப்பட்ட விஷயங்களை பற்றியும் அதன் புனிதங்களை பற்றியும் பேசுவேன். ஸோ இன்னைக்கு நாம நான் சார்ந்த இந்து மதம் பற்றி பேச போகிறேன். ஸோ இந்து மதம் எப்படி இழிவுபடுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, புனிதமான பல விஷயங்கள் நமக்கு தவறாக சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல ஒருத்தன்ட்ட பணம் கொடுத்து ஏமாந்தா உன் பணம் கோவிந்தா, பட்ட நாமம் போட்டான், அரோகரா. இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இந்து மதத்திலும் அந்த கடவுளுக்கு பக்தர்களாக இருக்கும் மிக புனிதமாக கருதப்படும் ஒரு விஷயம். நீங்க திருப்பதிக்கு போனீங்கன்னா, இல்லை ஒரு வைணவர் வீட்டுக்கு போனீங்கன்னா, அங்கே பெருமாள் படம் இருந்துச்சுன்னா அவங்க கும்பிடுறதே கோவிந்தா கோவிந்தான்னு தான் கும்பிடுவாங்க. அந்த கோவிந்தாங்கிறது மிக புனிதமான வைகுண்டத்திற்கு அழைத்து செல்லும், அதாவது வா இறந்ததுக்கு அப்புறம் மறுபிறவி இல்லாமல் இருக்கிறதுக்கும் சொல்லப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய புனிதமான கோஷமாக கோவிந்தா கோஷம் சொல்லப்படுகிறது. அதே போல் அரோகராங்கிறது முருகனுக்கு, நம்ம தமிழ் கடவுள் முருகனுக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரு நாமாவளி அரோகரா. அந்த அரோகராங்கிறது மிக புனிதமானது. அரோகராங்கும் பொழுது அந்த நம்ம காவடி தூக்கி நடக்கும் பொழுதும் சரி, முருகனை பார்த்து பக்தி பரவசத்தில் அரோகரான்னு சொல்லும் பொழுது அந்த அருள் நமக்கு முழுசாக கிடைக்கும்னு சொல்றது தான் அரோகரா. நெற்றியில் இடப்படும் பட்டை, அந்த பட்டை வந்து மிக புனிதமானது ஒவ்வொரு இந்து மதத்தினருக்கும். நாமும் வைஷ்ணவர்களுக்கு மிக புனிதமானது. ஸோ இந்த புனிதமான விஷயங்களை நாம டீக்ரேட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா எனக்கு வந்து இது வந்து ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று நடந்தது. ஒரு நான் கம்பெனியில் வேலை செய்யும் பொழுது அந்த கம்பெனியில் நான் சனிக்கிழமை வந்து நான் பட்டையும் இட்டுக்குவேன், நாமமும் போட்டுக்குவேன். அந்த சனிக்கிழமை வந்து நான் நாமம் போட்டுட்டு போகும் பொழுது அவர் கேட்குறாரு, என்னப்பா ஃபீல்டுக்கு போகிறப்போ நாமம் போட்டு போகிற, பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னு கேட்டார். ஆனால் சனிக்கிழமை நாமத்தை பார்க்கறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பகவானின் பாதத்தை பார்ப்பதற்கு சமம். அந்த நாமத்தை பார்க்கறது, நாமத்தை பார்த்தவொன்னே கையெடுத்து கும்பிடுவாங்க. ஒரு உண்மையான வைஷ்ணவன் நாமத்தை பார்த்தவொன்னே கையெடுத்து கும்பிடுவாங்க. பட்டையை பார்த்து ஒரு உண்மையான சைவன் கையெடுத்து கும்பிடுவான். ஸோ அந்த இடத்த இழிவுபடுத்துவதற்காக சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். நம்மக்கிட்ட என்னென்ன புனிதமாக இருக்குது, எதை இழிவுபடுத்துறாங்கன்னு சொல்கிறேன். கோவிந்தா ஆயிடுச்சு, அரோகரா உனக்கு பட்டை போட்டாங்க, நாமம் போட்டாங்க, இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சொல்ல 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 ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் சொல்ல வேண்டியவனை விட்டுட்டு யார் யார் அதை புனிதமாக சொன்னாங்களோ அவங்களே இப்போ சொல்லிட்டாங்க. சினிமாவில் நிறையா பார்த்தீங்கன்னா கோவிந்தா ரொம்ப சுலபமாக சொல்லுவாங்க. ஸோ அதை ப்ரொபகேட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்களை வந்து இவங்க வந்து பண்ணுறாங்க. அது ஒரு ப்ராஜெக்ட், அந்த பேர் சொல்ல வேண்டாம், அது என்ன ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி காலாகாலமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, அடுத்து நம்மளுடைய மிக புனிதமான மரமாக, அதாவது நம்மளுடைய இந்து மதத்தில் மிக புனிதமான மரமாக சொல்லக்கூடியது வேப்பிலை மரம். இந்த வேப்பிலை மரம் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காப்பு கட்டுதல்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கும். இந்த காப்பு கட்டுதல்னாக்கா ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு வேப்ப மரத்தை கடவுளாக நினச்சி கும்பிடுவாங்க. மஞ்சள் தடவி அந்த மஞ்சள் துணியை கட்டுறது தான் காப்பு கட்டுதல். Okay right. இந்த மஞ்சள் துணியை கட்டுனா ஊரை விட்டு யாரும் வெளியில் போகக்கூடாது, வெளியூர்லேருந்து யாரும் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் ஒவ்வொரு எல்லையிலும் காப்பு கட்டுறாங்க? ஏன் ஒவ்வொரு எல்லையிலும் காப்பு கட்டுறாங்க? இந்த சீக்ரெட் நீங்க தெரிஞ்சுக்கிங்கனாக்கா இவ்வளவு பெரிய விஷயமா அது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுங்க. ஒவ்வொரு எல்லையிலும் காப்பு கட்டும் பொழுது அந்த வேப்பிலையும் மஞ்சளும் கலப்பதுங்கிறது மருத்துவ குணம், மிக பெரிய மருத்துவ குணம். நீங்க வேப்பிலையும் மஞ்சளும் கலந்து நீங்க இந்த அம்மை நோய் இருக்கும் பொழுதெல்லாம் இதுதான் வந்து உங்களுக்கு குளியலே. வேப்பிலையும் மஞ்சளும் கலந்துதான் உங்களுக்கு குளியலே கொடுப்பாங்க. பத்து போடுறது பார்த்தீங்கன்னா வேப்பிலையும் மஞ்சளும் தான் போடுவாங்க. மிகப்பெரிய நோய் நிவாரணி, மிகப்பெரிய கிருமி நாசினி. ஸோ கட்டும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இந்த ஆடி மாதமோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக வந்து நமக்கு வந்து கோடை முடிஞ்சு மழைக்காலம் ஆரம்பிக்கும். மழைக்காலம் ஆரம்பிக்கும் போது கிருமிகள் வந்து நிறைய வரும். ரோட்டில் வந்து நம்ம சுவாசிக்கும் பொழுது நம்ம தொண்டைக்குள்ளே போய் நமக்கு கோல்டாகும், இந்த மாதிரி வரும். ஸோ காப்பு கட்டும் பொழுது ஊருக்குள்ளே வர்றவங்களை அந்த கிருமி நாசினி கிருமி நாசினி பண்ணி உள்ள அனுப்பும். இப்போ என்ன செய்வாங்க? சரி ஓகே, ஏன் வெளியில போகக்கூடாது அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய நோய் இங்கே இருக்கிறது ஏன் சொஸ்தமாகி வெளியில பரவக்கூடாது? இப்போ வெளியில போனால் இங்கே இந்த இந்த எல்லா எல்லையிலையும் இருக்கக்கூடிய இந்த மருத்துவ குணம் இங்கே இருக்கவங்களை ஹீல் பண்ணிட்டு இருக்கும், ஹீல் பண்ணிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் வெளியில போனீங்கன்னா அது பரவும், அல்லது வெளியிருந்து யாராவது ஒருத்தர் உள்ள வந்தால் ஹீல் பண்ணுறது திரும்ப வந்து அதிகமாக்கும்னு சொல்றது தான் இந்த காப்பு கட்டுடைய மிகப்பெரிய விஷயம். இதை நம்ம மூட நம்பிக்கையாக்கி வேப்ப மரத்தை வெட்ட வச்சாங்க. எப்படி தெரியுங்களா? வேப்ப மரத்துல பேய் இருக்குது, வேப்ப மரத்துல பேய் இருக்குது, பன்னெண்டு மணிக்கு நாய் கத்துதுன்னா வேப்ப மரத்தை பார்த்து கத்துதுன்னா பேய் இருக்குது. இப்படி சொல்லி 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 வேப்ப மரத்து மேல வந்து ஒரு மரியாதை உண்டா மரியாதையை கம்மி பண்ணாங்க. ஆனா வேப்ப மரத்துடைய பலனும் வேப்ப மரத்துடைய மிகப்பெரிய மகத்துவமும் கிராமத்துல இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயமா நம்ம மண்டையில ஏற்றிட்டே வருவாங்க. நம்மளும் அதை வந்து ரியாக்ட் பண்ணி நம்ம அதை விட்டுடுவோம். ஸோ விட்டுட்டு வந்து நம்ம நமக்கே தெரியாம நம்ம மெல்ல மெல்லமா அதுக்கு அடாப்ட் ஆயிருக்கோம். உண்மையா இல்லைங்களா? ஸோ நம்ம ஒவ்வொரு விஷயமா இதுக்கு அடாப்ட் ஆகி இது ரொம்ப தூரம் போயிடக்கூடாதே அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இன்னைக்கு நாம் இந்த விஷயத்தை போடுறோம். ஸோ இன்னும் ஒரு வித்தியாசமான ஒரு விஞ்ஞானபூர்வமான தசாவதாரத்தை பற்றின ஒரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.